சீரமைப்பு பணிகள் முடிந்தும் திறக்கப்படாமல் இருக்கிறது தஞ்சையில் உள்ள ராஜராஜ சோழன் மணிமண்டபம்.
தஞ்சையில் 3.28 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்ட ராஜராஜ சோழன் மணிமண்டபம் 1995ஆம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவால் திறந்து வைக்கப்பட்டது. ராஜராஜனின் பெருமைகளை போற்றும் அருங்காட்சியகம், 72 அடி உயர கோபுரம், சிறாருக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ளிட்டவற்றுடன் இருக்கிறது இந்த மணிமண்டபம். 2 ஆண்டுகளுக்கு முன்பு 3.5 கோடி ரூபாய் செலவில் தொடங்கிய சீரமைப்பு பணி முடிவடைந்து 3 மாதங்களாகியும் இந்த மணிமண்டப பூங்கா பயன்பாட்டுக்கு வராமலும் பராமரிப்பின்றியும் சேதமடைந்து வருகிறது. கோடை விடுமுறையில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளும் ஏராளமானோர் இங்கு வருவது வழக்கம். இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக இதனை பயன்பாட்டுக்கு கொண்டுவர வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர் இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள். இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது திறப்பு விழாவிற்காக அரசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ராஜராஜன் மணிமண்டபம் விரைவில் பொதுமக்களுக்காக திறந்துவிடப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தனர். புதிய தலைமுறைக்காக தஞ்சை செய்தியாளர் ந. காதர் ஹுசைன்.